இப்போ இப்போ நீங்க கட்டின வீடு வந்து பாதியில தடைப்பட்டு நிக்குது அப்படின்னா அப்போ என்ன காரணமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, சுற்றுச்சுவருக்கு அமைக்கக்கூடிய அந்த பீம் வந்து நீங்க போட்டிருக்க மாட்டீங்க. அப்படி போடாத பட்சத்துல உங்க வீடு வந்து தடைப்பட்டு நிற்க வாய்ப்புகள் அதிகம். இந்த இப்படிப்பட்ட வீடு எப் எந்த இடத்துல நிற்கும்னா பேஸ்மெண்ட் லெவல்லையே கொஞ்சம் ஸ்டாப் ஆகி ஸ்லோவாகி அப்படியே நிற்க வா வாய்ப்பு இருக்கும். ஒன்று. அடுத்தது பார்த்தீங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்க வீடு வந்து முடியும் தருவாயில மேலே வர உயரமா வந்துட்டு, ஆனால் வந்து பணம் பணம் வந்து சரியா வரல, பணம் வந்து வரக்கூடிய பணம் வந்து தடைப்படுது. வீட்டில் வந்து வீட்டில் வந்து நா நான்கு பசங்க இருக்காங்க, யாரும் சொல் பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க, பணத்தை வந்து சரியா வந்து உற்பத்தி பண்ணி தரல, இல்லை வீட்டுக்காரருக்கு வந்து சரியா வந்து வேலை வந்து முன்னாடி நடந்துட்டு இருந்தது, இப்போதைக்கு வந்து வேலை வந்து சரியா இல்லாதனால நம்ம வந்து அந்த வீட்டு வந்து ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து தடைப்பட்டு இருக்குது அப்படின்னா அந்த அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா அந்த வடமேற்கு மூலையில வந்து கழிவுநீர் தொட்டி அமைச்சிருப்பீங்க. அந்த கழிவுநீர் தொட்டியை வந்து ஃபர்ஸ்ட் வந்து மண்ணு போட்டு மூடுங்க. அதாவது கழிவுநீர் தொட்டி உள்ள இருக்கும், மேலே சிலாப்பு போட்டு மூடுறது இல்லை, அந்த இடத்துல பள்ளமே இருக்கக்கூடாது. அந்த அப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் அடித்து உடைக்கலாம் வேண்டாம். ரெண்டாவது வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அது வந்து அந்த மண்ணெல்லாம் எடுத்து நம்ம வந்து புதுசு மாதிரி நம்ம வந்து உண்டு பண்ணிக்கலாம். அப்போ வந்து என்ன பண்ணணும்னா அந்த பள்ளத்தை வந்து நீங்கள் வந்து மண்ணு கொட்டி மூடுங்க. ஃபர்ஸ்ட் மண்ணு கொட்டி மூடி அதை வந்து ஒரே மட்டமாக்கிடுங்க. வரக்கூடிய பணம் வந்து ஏதாவது ஒரு ஒரு சூழ்நிலை வந்து தடைப்படும், அல்லது வரக்கூடிய பணம் வந்து வீட்டு வேலைக்கு உபயோகப்படாமல் வேற ஏதோ ஒரு செலவினங்களுக்கு, உதாரணத்துக்கு நகை எதை வந்து நம்ம வந்து அடமானம் வச்சிருப்போம், அதை திருப்புறதுக்காக போயிடுவோம், அல்லது புதுசாக ஒரு இடம் வாங்கியிருப்போம், அங்கே வந்து கடனில் இருக்கும், அந்த பணம் அந்த வரக்கூடிய பணத்தை வந்து அங்கே கெட்ட போயிடுவோம். இது மாதிரி தவறான செலவுகளுக்கு வந்து அதிகமாக போயிட்டு இருக்கோம். இப்போ வந்து இதுவும் ஒரு நல்ல செலவு தானே அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு நம்ம வந்து முற்பட்டு வீடு கட்டும் பொழுது வீடை மட்டும்தான் கட்டுறதுக்கு உண்டான வழி வகையில நம்ம வந்து அந்த வேலையை வந்து இறுதி வரை செய்து முடிக்கிறது தான் புத்திசாலித்தனம். இப்போ அதுக்குண்டான வழிமுறைகளை வந்து வாஸ்துபடியான அமைப்புப்படி நம்ம வந்து கரெக்டாக பண்ணினா மட்டும்தான் அந்த வாஸ்து வந்து உங்களுக்கு வந்து வழிவிடும். வாஸ்துன்றது ஒரு பூதம், அந்த பூதம் வந்து நமக்கு வந்து நல்லது செய்யும். நல்லது செய்யும் அப்படின்னா நம்ம வந்து வாஸ்துபடி அந்த வீடு கட்டினா மட்டும்தான் அது நிச்சயமா நடக்கும். இதை வந்து நம்ம வந்து உங்களுக்கு வந்து பயம் காட்டுறதுக்காக சொல்லலை. நம்ம வந்து ஸ்கூல் படிக்கும்போதே ஐம்பூதங்கள்னு சொல்லி படிச்சிருக்கோம். சின்ன வயசுல நம்ம வந்து ஐம்பூதங்கள்னு சொல்லி படிச்சிருக்கிறோம். இப்போ பெரியவங்களா ஒரு மெச்சூர்ட் ஆனதுக்கப்புறம் பூதத்தை பற்றி சொன்னா உங்களுக்கு வந்து பயப்படுறீங்க. அது மாதிரி பயம்ங்கிறதே எதுவும் கிடையாது. நீங்க வந்து வாஸ்துபடி நல்லா வீடு வந்து வாஸ்து ஆண்டாள் வாஸ்துபடி நீங்க வந்து அமைச்சிங்க அப்படின்னா அந்த வாஸ்துன்னு சொல்லக்கூடிய அந்த பூதம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நீங்க வந்து வாஸ்துபடி அந்த வீட்டை வந்து அமைக்கல அப்படின்னா அந்த வாஸ்துங்கிற பூதம் வந்து உங்களுக்கு வந்து நல்லது செய்யாது. இதுதான் விஷயம். இப்போ நல்லது செய்யணும் அப்படின்னா நீங்க வந்து வாஸ்துபடி வீடை கட்டுங்க. ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடி ஒரு நல்ல வாஸ்து வரைபடம் வாங்கிக்கோங்க. உங்களுக்கும் உங்க நண்பர்களுக்கோ வாஸ்து வரைபடம் தேவைப்படுது அப்படின்னா ஸ்கிரீன்ல உள்ள நம்பருக்கு வந்து நீங்க வந்து கால் பண்ண சொல்லுங்க. நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க.
அப்போ அந்த வீட்டை சுற்றி நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சேஃப்டிக்காக அந்த அந்த மெட்டீரியல்லாம் வைப்போம். அப்போ அதுக்குண்டான அந்த சேஃப்டிக்காக அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அதை அந்த சுற்றுச்சுவரே அந்த பீம் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து செவரே போட்டுட்டு அந்த ஒரே ஒரு கேட் மட்டும் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா, அந்த கேட்டு போ போட்டு நீங்கள் எப்போ பூட்டினீங்களோ அந்த பூட்டின மாதிரி அப்படியே உங்கள் வீடு வந்து வீடு வேலை நடக்காமல் அப்படி தொடர்ந்து அப்படியே இருந்திருக்கும். அந்த பூட்டு போட்டீங்க இல்லையா, அந்த பூட்டு போட்டது வந்து பூட்டு போட்டது மாதிரி அப்படியே இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம். அதனால நீங்கள் வந்து அந்த பீம், அந்த பிளிந்தி பீம் சொல்லக்கூடிய அந்த அஸ்திவாரம் சொன்னாலே அந்த அந்த காம்பவுண்ட் சுவருக்கு அது மட்டும் போடணும். அதுக்கு மேலே உள்ள சுவர் வந்து போடக்கூடாது. அதே நேரத்தில் நீங்கள் வந்து கழிவுநீர் தொட்டி வந்து ஆரம்பத்தில் எடுக்கக்கூடாது. அதை பெயிண்ட் அடித்து எல்லாம் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் தான் நிச்சயமாக அதை எடுக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த கழிவுநீர் தொட்டி வந்து ஆழப்படுத்துனீங்கன்னா அப்போ வந்து என் என்ன மாதிரி தவறுகள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, பணம் வந்து தொடர்ந்து வரக்கூடிய இடத்துல வந்து பணம் வராமல் அது தடைபடும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில வந்து கோர்ட்டுகள், வம்பு வழக்குகள், இது மாதிரி தவறான ஒரு நிகழ்வுக்கு வந்து அந்த வீடு வந்து போகிறதுக்கு வந்து அதிக வாய்ப்புகள் அதிகம். அதனால நம்ம வந்து கழிவுநீர் தொட்டியை வந்து ஃபர்ஸ்ட் செய்யக்கூடாது, இறுதியில தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். உங்களுக்கும் உங்க நண்பர்களுக்கோ நீங்க வந்து வாஸ்துபடியான வரைபடம் தேவைப்படுது அப்படின்னா நீங்க வந்து ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடியான வீடுகள், தனி வீடுகள் மற்றும் அப்பார்ட்மெண்ட் வீடுகள் வந்து நம்ம வந்து கட்டி சேல்ஸ் பண்ண போறோம். அதுக்குண்டான உத்தியோக பணிகளும் நம்ம வந்து சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். வீரவேல் வெற்றிவேல் பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.